நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மைகளின் நாயகன் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மைகளின் நாயகன் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நீ சோர்ந்து போகாதே, மனம் தளர்ந்து போகாதே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட உங்க வாழ்க்கையில நீங்கள் நன்மைகளை செய்து பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவிக்கும் போது அது பொறுமையோடு சகித்தால் அது தேவனுடைய பார்வையில எப்படி இருக்குன்னா பிரியமா இருக்கு. இப்போ நீங்க ஒரு குற்றம் செஞ்சிட்டீங்க, அதனால உங்களோட வாழ்க்கையில இப்போ ஒரு பாடு வருது, உபத்திரவம் வருதுன்னா அதை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா சந்தோஷமா ஏற்றுக்கொள்வீங்க. ஆனா நீங்க நன்மை செஞ்சுட்டு உங்க வாழ்க்கையில பாடு வருது அப்படின்னா அப்போ நீங்க என்ன செய்வீங்கன்னா அதை சந்தோஷமாவே நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என் வாழ்க்கையில நான் எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறேன் இவங்களுக்கெல்லாம், ஆனா இவங்க என்னோட வாழ்க்கையில இப்படி பண்றாங்களேன்னு சொல்லிட்டு நமக்கு அது கஷ்டமா இருக்கும். ஆனா ஏசப்பா சொல்றாங்க, அது என்னோட பார்வையில எப்படி இருக்குன்னா பிரியமா இருக்கு. ஏசப்பாவும் இந்த பூமியில வாழுகிற போது அவர் நன்மை செய்கிறவரா என்ன செஞ்சாருன்னா சுற்றி திரிந்தாரு. ஆனா அவருக்கு கிடைத்தது என்ன அப்படின்னா சிலுவையில அறையப்படுகிற அந்த நிலை தான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க கடந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உண்மையா என்னை நேசிக்கிறாரா, அவருடைய பிரியம் என் மேலதான் காணப்படுதா, நான் இவ்வளோ பாடுகளை படுறேன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா ஏசப்பா சொல்றாங்க, நீ நன்மை செய்து பாடு அனுபவிக்கிற, அது என்னோட பார்வையில எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப பிரியமா இருக்கு. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்ய திட்டமிட்டு இருக்கிறார். இந்த பாடுகளை கொஞ்ச காலம் பொறுமையோடு சகித்து கொள்ளுங்க. ஆண்டவர் நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வு வைத்திருக்கிறார். நீங்கள் எண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் உங்களை உயரத்துக்கு கொண்டு போக போகிறார். அந்த நாள் சீக்கிரமா வருகிறது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். God bless you.